இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் முட்டை பரோட்டா செய்ய போகிறேன். பரோட்டாலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பரோட்டா வாங்கியாச்சு, சால்னா வாங்கியாச்சு, வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கியாச்சு, முட்டை வாங்கியாச்சு. இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் காயத்திலையும் சாப்பிடக்கூடாது, பரோட்டா சாப்பிடக்கூடாதுல்ல,
ஏன்
நான் வேணான்னு எப்பயே சொல்லிட்டேனே.
என்னக்குள்ள போட்டு பொறுத்தது
செமிக்கக்கூடாது.
கொண்டா குப்பையில போட.
இப்போ ஃபஸ்ட்டு என்ன எடுமா பரோட்டா.
இன்னைக்கு போய் திண்டு காலி பண்ணிடுவேன்.
தின்ன அதான் வெங்காயம் தக்காளியை மட்டும்
ஆறை வாங்கிட்டு வந்துருக்கேன் கஞ்சா முடிச்சவே.
ஏய் மண்டையை கட் பண்ணிட்டியா? தூக்கி எடு.
ஒரு பத்து கேட்கக்கூடாது. என்ன கொஞ்சமா ஊத்து, பரோட்டாவில் என்ன இருக்கு?
புரியல. வெங்காயம் தக்காளி வேணுமாமா?
ம் போதும் போதும்.
அப்பத்தா கூட கூப்பிட்டு வருவா. என்ன ஊத்த?
போதும். ஏன்
ஒரு மூடி அளவு ஊத்து.
துளிச்சு விடுமே.
பக்கத்துல வாடா, இங்க காமில முகரையை காமிச்சுக்கிட்டு இருக்க.
அடுத்து என்ன வேணும்?
போடு, செல்லு தெரிக்கணும்.
ஏன் இருடா, காயட்டு வெங்காயம் இது என்ன வேணா வேணா.
காஞ்சிருச்சு.
தூண்டிய வை, காயலை.
இந்த பிள்ளை குறைச்சி வைக்க சொல்லு. ஏய் லூசு, காயத்ரி தேவையில்ல வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா.
தூண்டி வை, இன்னும் காயவே இல்லை, இன்னும் காயவே இல்லை, போட்டுறாத.
அதில்
போடா மெண்டலு.
நல்லா காஞ்சி படத்தை வெங்காயம் சட்டுன்னு வேகும்.
காஞ்சிருச்சா?
இன்னும் காயலை.
இங்கிட்டு காமில. யாரு சாப்பிட்டியாடா?
ம் புரிடா, டக்குன்னு சாப்பிடு.
ஆ
டக்குன்னு புரிடா, சாப்பிடு.
ம் என்ன பொரிக்க? முட்டை பொரிக்கலையே.
யாரா என் மொட்டை மண்டை?
ம் ஆறு தேடி புரிடா, சாப்பிட பசிக்குதுடா.
இருடா டேய், அவசரப்படாதடா, நீட்டா படிக்கணும்டா.
கொஞ்சம் சாப்பிடலாம்.
இது லேட் ஆகும்டா.
போடாமா போடவா. ஏ இங்கேயே காமிச்சுக்கிட்டு இருக்கா, அதில் மூஞ்சியெல்லாம் காமில.
ஆ போடு. வெங்காயம் தக்காளி மட்டும், வெங்காயம் தக்காளி,
இப்ப நீ தான் இங்க காமின்ற மூஞ்சிய காமிச்சா மூஞ்சி.
சந்தோஷ் சொல்ல வாங்கி இருப்பியா?
வெங்காயம் தக்காளியை காட்டு.
ஆ
துண்டை போட்டா போ, துண்டை போட்டா.
வெங்க வெங்காயம் தக்காளியை போடு.
வெங்காயம் தக்காளியா முத
வெங்காயத்தை போடுறா. வெங்காயம் கருவேப்பிலை பச்சை மிளகாய.
மூஞ்சியை காட்ட வேணாம்ல, மூஞ்சியை காட்ட வேணாம்ல.
ஆ மூஞ்சிய காட்டு வேண்டாம்.
மூஞ்சியே எல்லாத்தையும் தான்டா. டேய் என்னடா நீங்க எப்படி எப்படி இருக்கீங்க?
டேய் மயிறு வச்சு மூஞ்சியை காட்டினா எப்படி இருக்கும்?
ஆ போதும், தக்காளியை போடாத. ஆ
மூஞ்சியை காட்டினா அசிங்கமா இருக்கும்டா.
இதானம்மா
நல்லா வதக்கு.
அடுப்பே தெரியாம எப்படிமா மூஞ்சியை காட்டுறது நானு?
லைட்டா உப்பு தூள் போடுமா.
இந்த போடுறேன்.
கட் பண்ணிட்டீங்களா? இல்லையில இங்கே வந்து காமிடா வதக்குறதெல்லாம்.
ஆஹா, ரெண்டு நிமிஷம் சொல்லிருக்கேன். ஆ அதான் சொல்றேன்.
ரைட்டா?
என்ன போடுற?
உப்பு போடுறேன், உப்பு உப்பு.
காத்தீர் போடு,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் போட்டு வதக்கிறேன்.
நல்லா வதக்கணும்.
இப்படி
தலை வைக்கணுமா?
ம்
நல்லா அதே போடுங்க. அதேமா கை வலிக்குது. போல போல துண்டை போல.
மிளகா பொடி போடு.
இருடா வதங்கட்டும். தக்காளியே இன்னும் போடலை, அதுக்குள்ளே மிளகா பொடிக்கு போயிட்டேன்.
தக்காளி போடணும்டா. மா தக்காளி போடணும், அதை எடுத்து முட்டை போடணும்.
அப்புறம் சால்னா ஊற்றணும்.
தக்காளி ஒரு மூணு தக்காளி.
விட்றா இருடா டேய்
விட்றா விட்றா, கையில் வச்சுக்கிறா.
போடவா. மா பொறுமா பத்தலம்மா போமா அங்கிட்டு.
போடு, வேகாட்டி திம்போம் போடு.
அடுப்பு ஏற்றிக்கிட்டு
ம்
அம்மா நல்லா கொத்துமா.
நம்மளே பொறுமை பத்தாம இருக்கு. அதை போடுறா.
கேமரா போய்
அதை விட்றா. நான் மூடி எடுத்து மூடி போட. அப்பதான் தக்காளி குழையும்.
எதுக்கு ஓரத்துல ஒட்டி இருக்கு.
விடு கொண்டா, எடு எடு.
இரு இரு இரு.
தக்காளி அப்பதான் குழஞ்சு விடும்.
ஆ
லேசா எப்பயுமே மூடி போட்டாதான் குழையும் தக்காளி.
தக்காளியை குத்தி உடைக்கிறியாம்மா, புளிக்க போதுமா?
இது பண்ணி வைடா, அட்ரஸ் பாஸ் பண்ணி. அம்மா ஓபன் பண்ணுமா.
ஓப்பன் பண்ணுங்க
வை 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 நான் பண்றேன்.
முட்டையை உடச்சு வச்சோமா,
நல்லா
அம்மா. முட்டையை உடச்சுட்டுமா?
முட்டையை உடச்சு வச்சோமா. ஏய் வாய் வச்சா துண்டை போட்டுவா. எதுக்கு அங்க நிக்கிறப்ப? அம்மா அதுக்கு தாம்மா சொன்னேன்
என்னண்ணா
விடுறா விடுறா, நான்
பாவா.
என்னண்ணா நானு
எடுத்துருவேன்டா, விடுறா.
அதுக்கு தான் சொன்னேன்.
ஓடு விழுந்துருச்சுடா உள்ள,
என்ன சொன்னேன்?
ஆ
இல்லடா இல்லடா, சொல்லுகலாம்.
ஓடு விழுந்துருச்சு. இந்தா இந்தா குண்டாமுறே அவனுக்கு அந்த ஒரு ஓடு, மூணு ஓடு கிடக்கு உள்ள.
ஆமா நீ இப்படி குண்டாம உடச்சு வைக்கிற.
ஏய் விழுகாது, வாயை மூடுங்க. அது என்ன எது கூப்பிடுறீங்க?
அடுப்பு அடுப்ப கொடா, அடுப்ப கொடா, சும்மா வைடா.
வேணாம் வேணாம், குறையாதடா.
அம்மா இது
முட்டை வேகாது, குறைக்காத.
உப்பு போடு.
போட்டாச்சு.
அம்மா போடுமா, உனக்கு என்னம்மா தெரியும்?
ம்
அள்ளி போட்டுடணும் சாப்பிடுறது அவ்வளவுதானே.
நீங்க மாஸ்டரா நான் மாஸ்டரா? இல்ல அது மாஸ்டரா நான் மாஸ்டரா? இது
தள்ளுறா, அங்கே போய்டுறா.
ஒரு நாள் இந்த
ஏன் அது
அங்கிட்டு போய் அங்கிட்டு இருந்து எடுக்கிறது,
ஒண்ணு செய்யறது எனக்கு
அப்புறம் அடுப்புக்குள்ளே வந்துருப்ப.
ஏன் நானு மாஸ்டர் தெரியுங்களா?
அப்படி போ, போடவாடா.
அங்க இருந்து எடுக்க முடியும்.
போடுமா.
இங்க இங்க இருந்து எடுக்கும். அப்படி
அப்படி இருந்து எடுறா.
பரோட்டா வேற இருக்கு, உப்பு பத்தாது.
எரிச்சல் ஆகிக்கிட்டு
அம்மா இது பெப்பர் போடுமா.
குழம்பு ஊத்துமா அடுத்து டக்குன்னு.
ஏய் இருடா, பரோட்டா போட்டதுக்கு அப்புறம் தான் குழம்பு. ஏய் சூடு ஏறிக்குமா, தள்ளி வைக்கிறா. போடுமா. சாவஞ்சத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்க. அள்ளி கூட தூவி விடுமா. அப்படியே பெப்பரையும் அரைச்சி வச்சிருக்கேன், போதும் விடு.
ம்
கொட்டிருக்கணும், அப்ப தெரியும்.
புரியல
அடுத்து பரோட்டா, அடுத்து குழம்பு.
அள்ளி கொட்டிருக்கணும்.
அம்மா, வந்து வதங்கிருச்சுமா. அம்மா பொடியெல்லாம் தேவை கிடையாதும்மா. யாரும்மா சொன்னது பொடி போட சொல்லி?
கலர் கலர் போடணும்டா.
காலர்லாம் ஒன்றும் வேணாம்.
தேங்காய் எத்தனை கடைசி வரைக்கும் நீ கொத்தமல்லி நறுக்கலையில
நறுக்கவே இல்லை அந்த புள்ள.
வேணான்ட்டாங்க.
கொண்டாடா.
கை வலிக்குதுமா.
ஐயோ, இதுக்கே உன் கை வலிக்குதா?
என்ன
இந்த ஓரத்துல போயிட்டு
புரோட்டா போடுமா, பொறுமை பத்தல.
பொறுமை தட்டி அடுப்பு அமர்த்தி போட்டு உட்காரு. பொறுமை வரணும் வா. யார் அது?
தள்ளி வச்சுடா. டேய் அவனே காமிக்காதடா விண்டோஸ்.
என்ன
நல்லா எல்லாரையும் காமிடா.
சரி.
டேய் டேய் சைடாக தான் போகாதடா. இங்கிட்டுமா இங்கிட்டு புடி குத்து. இங்கே ஒட்டி இருக்கும் தெரியுதா?
குத்துக்கிட்டுலாம் இருக்குது. இது என்ன அது?
சேரை கூட போட்டுக்கோ எத்தனைனா.
போடுறா.
பரோட்டா சால்னா ஊத்துறா, சால்னா ஊத்துறா.
சால்னா யாருமா சொன்னது? பரோட்டா போட அப்புறமா சால்னா ஊற்றுங்க. விடுமா விடுமா, கரண்டி எடுமா.
நாங்களாம் சால்னாவை கொதிக்க விட்டுட்டு பரோட்டா போடுவோம்.
ஆமா, எந்த ஆளுங்க அப்படியே விளங்காது.
நீ எந்த விளங்காம திம்ப
போடு போடு போடு, பரட்டு பரட்டு.
பேட்டு
வரட்டுமா? குழம்பு ஊத்துமா?
ஏய் பரோட்டா இதுதான்
அவன் வந்து ஊத்துட்டு நம்மளுக்கு தேவையில்லை.
நாட்டாமலே தான்.
இத்தனை காணுங்க இருக்கு, யாருக்கு பத்துது?
ரெண்டு பேத்துக்கு தான்.
டேய் உனக்கு
டேய்
இங்க வாடா. டேய் பத்து பரோட்டாக்கு எத்தனை சால்னா? ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருக்குடா.
பத்து பரோட்டாவா?
இத போய் அமுச்சு விட்டுருக்காரு.
பத்து பரோட்டாவா அது?
ஆ
ஆ
அதுல ஆறு பரோட்டா வாங்கிட்டு வாய் பேசுறான்.
பாவத்தை
காட்டுமா
ஊத்து ஊத்து.
கிரேவி ஊத்துறான் முதல்ல.
விடுமா.
நீ என்ன சொல்ற? சொல்றான்
என்ன
கிண்டுமா கிண்டுமா அப்படின்ற.
அதட்டினாலே இந்த வேலை நடக்கும்.
ஏன் என்ன அப்படி நடுங்கிறாங்க உங்களுக்கு? மண்டையில பாருங்க.
இந்த
அதை ஊத்துறா. இன்னொன்னு கலரா இருக்குல்ல,
எப்படி?
ஊத்தி விடுறா
பூரா மஞ்சள் நாய் கிடக்கு.
ஏய் வச்சு நான் தனியா சாப்பிடணும், கொஞ்சம்
எல்லாத்தையும்.
டேய் மஞ்சளா அடிச்சு போறான்.
ம்
சாப்பிடும்போது கொஞ்சம் ஊற்றுவாங்க. இருமா இருமா இருமா.
அன்பகத்துல வாங்காம வேற எங்கேயும் போய்
ஆமாடா
பாத்திமாவா
இந்தா
செச்சிருந்தா பாத்திமா வழங்காத கடையில. நான் லைட்டா மிளகா அப்படி போடுமா கொஞ்சம்?
வீடியோ வேணாம் வேணாம். சால்னா உரைக்கதையும் செய்யும்.
இந்தா இந்தா இன்னொரு கரண்டிங்கம்மா.
உப்பு போடலாம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம்.
ஏய் பொடி பொடியாதான் இருக்கு. தேவைன்னா வந்து
குத்துனாதே நல்லா குத்து பரோட்டா தான்.
வேணாம் வேணாம், குத்துவே தேவையில்லை.
ஆமா விடுமா, குத்து பரோட்டா தான் குத்தினே போகணும்.
ஓ இதென்ன
டேய் என்னடா
அதே அவனை வயிறாங்க.
தம்பி, நாங்க அடிச்சு நான் வெறியை கத்திடுவேன். அப்புறம் இந்த கூட நான் குத்துறேன்டா, வீடியோ இந்த கூட நான் குத்துறேன்டா. டேய்
ஏன் வடசட்டி வேணாம் வேணாம்,
ஏய் நீ குழம்ப கொத்தி விடுறதுக்கா?
இங்க குடுறா.
வடசட்டியை ஓட்ட விட்டு போக்கா.
டேய் அமைதியாடுறா.
டேய் குடுறா, என்ன ஆசைக்கு ரெண்டு ஊத்துறா.
வேணாம், இந்த மாதிரி மாதிரி கொடுக்காத கொடுக்காத வேணாம்.
ஆசைக்கு ரெண்டு ஊத்துவோம்மா, ஆசைக்கு ரெண்டு ஊத்துறோம்.
ரெண்டு குத்து குத்திட்டு பட்னியா கிடைக்கேன்.
தூள் ஓட்டையா போயிரும் சந்தோஷ்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
வேணாம் வேணாம்.
இல்ல ரெண்டு குத்து குத்திட்டு பட்னியா கிடைக்கேன். டேய் ஒழுங்கு ஆட்டாம பண்றா வீடியோடா, யூடியூப் வீடியோடா.
இல்ல தூள் ஓட்டையா போயிருவேன் குத்தனா வடச்சட்டியில.
மா நான் சும்மா பைய குத்துவேம்மா.
ம்
ஏற்கனவே பொம்மி வீட்டுல குத்தி அந்த அடுப்பையை உடச்சு விட்டியாமா ரெண்டா.
எப்ப
உனக்கு தெரியாது ஏண்டா இவனுக்கு கேமரா போய்.
நல்லா இருக்கா? ஹாய் பாருங்க எப்படி முட்டை பரோட்டா பண்ணியிருக்கோம்ட்டு.
போதும் போதும் பொறுமத்துல எடுத்து சாப்பிட்டு போக வேலைக்கு போகணும்.
எத்தனை மணி போச்சு?
அவ்வளோதான் கிளம்பிட்டு சாப்பிட்டு
மணி ரெண்டே முக்கால்.
ஒன்று ஐம்பது தானே வந்தாங்க. அரை மணி நேரத்துல போக முடியாது என்னாலாம். டேய் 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 போதும்டா சாமி.
ஆல்ரெடி நல்லா நைஸா தான் இருந்துச்சு.
ம்
ரொம்ப இது பொடி பொடியா தான் நல்லா இருக்கு சாப்பிட.
நான் அப்படி பிச்சிட்டேன், நல்லா பிச்சிட்டேன் பொடி மாசு மாதிரி.
சூப்பரா இருக்கும் காயத்ரி.
நீ எனக்கு அது தேவையில்லை,
திண்டு வேணா பாரு டேஸ்ட்.
இதை கொண்டா அந்த கரண்டி.
அவ்வளோண்டா ஒன்பது ஒன்றரை எப்ப பண்ண போறேன்டா வீடியோ.
டேய் இருடா, அம்மா டேஸ்ட் பண்றது டேஸ்ட் இல்லை, டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குது?
இந்தா இந்தா இருக்கா, இந்தா இருக்கா தட்டு.
ஆ சீக்கிரம்.
அது எச்சி தட்டு மாதிரி இருக்கு, தூக்கி போடு.
ஏய் இப்பதான் இது வெங்காயம் தக்காளி.
அங்க ஈரமா இருக்கு.
ம்
வெங்காயம் அதுலேயே இருக்கிறதால
அவங்க ஏன்டா ஒளிஞ்சு நிக்கிறாங்க உள்ள வாங்க.
கிண்டு நல்லா கிண்டுவா. அதற்குனால வேலை ஓடுது.
ஏன் உனக்கு என்ன சம்பளத்துக்கு வேலைக்காரியா இருக்கானா?
லைட்டா மேல அப்புறம் போடு.
மக்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அவங்களாம்.
எங்களோட அப்பதான் டேஸ்ட் காமிப்போம்டா. டேஸ்ட்டுக்கே பாவம், அப்புறம் பாவம் முடியாது.
சின்ன சின்ன சக்கு சின்ன சக்கு சின்ன சின்ன சக்கு சின்ன.
ஏய் அங்கடா, அங்க போய் நின்றா, அங்க போய் நின்று காமிடா. டேஸ்ட் பாரு, உட்காந்து காமிடா. அப்பத்தா காமிடா, உட்காந்து அப்படி காமிடா. டேஸ்ட்னா ஃபுல்லாத்தி வாங்கிருச்சு வரா. அப்படியா சுடுது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இந்தா எப்படி சாப்பிடு.
வாடா வாடா வாடா.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் என்ன சமைக்கலாம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க.
வெளியே போய் வெளியே போயிட்டு பேசுறா, ஒண்ணுமே தெரியல, கண்ணங்கரேன்னு இருக்க ஓடுறா.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
ஆனா ஏய் நல்லா இருக்குடா.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் என்ன சமைக்கலாம் அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, சமைச்சிருவோம்.